ஹோட்டலில் கிடைக்கிற அதே சுவையோட Kuruma நம்ம வீட்லேயும் செய்யலாம். அதுக்கான ப்ரிப்பரேஷனை பார்த்துடலாம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நான் வந்து கேரட்டு, பீன்ஸு, உருளைக்கிழங்கு வச்சு Kuruma செய்ய போகிறேன். ஒரு பேனில் ஆயில் விட்டுக்கிறேன். ஆயில் சூடானதுமே கடுகு, உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கிறேன். பூண்டு ஒரு நாலு பல்லு பூண்டு சேர்த்துக்கிறேன். ஒரு ஆனியன் நான் பொடிசாக கட் பண்ணியிருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். இந்த வெங்காயம் ஆயிலையும் நல்லா வதங்கட்டும். கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். ஒரு தக்காளி நான் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இஞ்சி ஒரு துண்டு சேர்த்துட்டு சால்ட்டு சேர்த்துக்கிறேன். பச்சை மிளகா ஒன்று சேர்த்துக்கிறேன். கொத்தமல்லி சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். தேங்காய் துருவல் ஒரு ஆஃப் கப் அளவுக்கு நான் சேர்த்துருக்கிறேன். இது ஒரு வந்து ஐம்பது கிராம் இருக்கும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதை வந்து வேறு ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு அதே ட்ரேயில் அதே பேனில் ஆயில் விட்டுக்கிறேன். கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம் இது எல்லாம் பற்றியும் சேர்த்துக்கிறேன். ஒரு ச பெரிய சைஸ் ஆனியன் நான் பொடிசாக கட் பண்ணியிருக்கேன், இதை வந்து இந்த ஆயிலே சேர்த்துக்கிறேன். வெங்காயம் வதங்கி வந்ததுமே நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். ரெண்டு பச்சை மிளகாய் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம். வெங்காயமும் தக்காளி நல்லா வதங்கி வரட்டும். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்க வரணும். இப்போ ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். அப்படியே முழுசாகவே நம்ம சேர்த்துக்கலாம்.
இதில் காய்கறிகளை சேர்த்துக்கலாம். நான் வந்து பீன்ஸ் ஒரு நூறு கிராம் அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். அதை இந்த ஆயிலில் சேர்த்து வதக்கிக்கிறேன். ஒரு நூறு கிராம் அளவுக்கு உருளைக்கிழங்கு சேர்த்துக்கிறேன். அதையும் வதக்கிக்கிறேன். ஒரு நூறு கிராம் அளவுக்கு கேரட் சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கிக்கிறேன். இந்த காய்கறிகள் நல்லா வதங்கி வரட்டும். மஞ்சள் தூள் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இப்போது தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு இந்த காய்கறிகள் வேகிற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கிட்டால் போதும். காய்கறிகள் முழுகிற அளவு கூட நம்ம கணக்கெடுத்து ஊற்றிக்கலாம். ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷம் குக் ஆனால் போதும். காய்கறிகள் வெந்ததுன்னா போதுமே. இப்போ காய்கறிகள் வெந்துருச்சா அப்படின்னு செக் பண்ணிக்கலாம். நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா மசாலா, அதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். அந்த மிக்சி ஜார் கழுவி கொஞ்சம் ஊற்றிக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், சூப்பராக குருமா தயாரிடுச்சு. கடைசியாக கொத்தமல்லி தூவிட்டு இறக்கிட வேண்டியது தான். சூப்பராக ரெடி ஆகிடுச்சு குருமா. இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்தியோடு சேர்த்து சாப்பிட்டா ரொம்பவே நல்லாயிருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். Thank you.